Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி ராஜாங்கம் தலகுனியக்கூடாதுன்றதுக்காக அவங்க செஞ்ச ஒரு பெரிய உதவியை நினச்சி அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஐயா ராஜாங்கம், என்னதான் நாம் இங்கே தமிழ்செல்வி குடும்பத்து மேலே கோவமாக இருந்தாலும் தமிழ்செல்வி எந்த தப்பும் செய்யலை. ஏன்னா தமிழ்செல்வி மாசமாக இருக்கேன்னு சொல்லி தமிழ்செல்வியா போய் சொன்னா இல்லையே, வசந்தி சொன்ன பொய்யால தான் தமிழ்செல்வி இப்படி அந்த பொய்யை நம்மக்கிட்டையும் சொல்ல வேண்டியதாயிருச்சு. அது மட்டுமா, இப்பையும் அந்த செல்லப்பாண்டி தான் மற்றவங்கள ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கான். ஆனால் இந்த பிரச்சனை எதுக்குமே தமிழ்செல்விக்கு சம்மந்தம் இல்லை. இந்த பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாத்துனது வசந்தி, செல்லப்பாண்டின்னு இவங்க ரெண்டு பேரும். இதுக்கு தமிழ் என்ன செய்வா? ஏன் சேது, உனக்கு தமிழ்செல்வி மேலே இம்புட்டு கோவம் இருக்கே, இப்போ தமிழ்செல்வி மாசமாக தானே இருக்கா, அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ்செல்வியை நீ ஏற்றுக்கலனா வேற யாராலையும் தமிழ்செல்வி பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. உன் அம்மா நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்ற சந்தோஷம் உனக்கு வேணும்னா நம்ம மருமக, இந்த வீட்டு மருமக தமிழ்செல்வியை நீ ஏற்றுக்கணும். அப்போ தான் இந்த வாரிசு மூலமாக உன் அம்மாவை நீ பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது சேது மெதுவாக யோசிக்கிறாரு. இருந்தாலும் தமிழ்செல்வி மேலே இருக்கிற கோவத்தினால சேதுவால் இங்கே அப்பத்தா சொல்கிற எதையும் ஏற்றுக்கவே முடியல. உடனே மோகனாவும், ஆமா சேது, தமிழ்செல்வி ரொம்ப பாவம், செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு தான் அப்பா பக்கம் நியாயமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு போலீஸில் மாட்டி விட்டு இங்கே உன்னுடைய அப்பா தலகுனியக்கூடாதுன்னு வந்து பேசிட்டெல்லாம் போயிருக்கா. நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த உண்மையெல்லாம் நிரூபித்து நம்ம குடும்பத்துக்காகவே உதவி செய்கிறது தமிழ்செல்வி மட்டும்தான். அது ஏன் செய்து இந்த சாவித்ரி தாமரன்னு எல்லாரும் நீ தப்பு செஞ்சதா சொன்னாங்கல்ல, ஏன் உன் அப்பா கூட உன்னை சந்தேகப்பட்டாரு. நீ தப்பு செய்யவே இல்லைன்னு நம்புனது இந்த வீட்டில் இருந்த தமிழ்செல்வி மட்டும்தான். நாங்கள் எல்லாரும் உன் பக்கம் இல்லை, அப்போ கூட உண்மையை நிரூபித்து உன்னை தலை நிமிர வச்சது தமிழ்செல்வி மட்டும்தானையா. நீ கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? தமிழ்செல்வி பொய் சொல்லி ஏமாத்திருந்தாலும் இப்போ நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறதுனால நீயே மன்னிச்சு தமிழ்செல்வியை ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு தமிழ்செல்வியை பிரியணும், இங்கே நோட்டீஸ் அனுப்புறது, பிரியறதுக்கு வக்கீலை வச்சு எல்லா ஏற்பாடையும் செய்கிறதுன்னு இதெல்லாம் எங்களால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல சேது. அம்மாவுக்காக நீ பேசாமல் அங்கே தமிழ்செல்வி செஞ்ச எல்லாத்தையும் மன்னிச்சிரு. நம்ம வீட்டு மருமகளால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால நீ தமிழ்செல்வியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தனா, நீ மனசு மாறினா உன் அப்பாவும் மனசு மாறி தமிழ்செல்வியை ஏற்றுப்பாரு. சேது, எங்களுக்காகவும் உன் அப்பத்தாவுக்காகவும் இதை கூட செய்ய மாட்டியா? தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்தால் நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவோம், உன் அப்பாவும் மனசு மாறிடுவார் அப்படின்னு சொல்லி இங்கே மோகனா இங்கே சேதுவுக்கு புரிய வைக்கும்போது அப்பத்தாவும், ஆமாம் சேது, இன்னும் எத்தனை நாள் நான் உங்க கூட இருக்க போகிறேன்? இந்த அப்பத்தா யோசிக்கிறத நினைக்கிறத நீ செய்ய மாட்டியாப்பான்னு சொல்ல, அப்பத்தா நீங்கள் எல்லாரும் தமிழ் செல்வி மேலே தப்பே இல்லைன்ற மாதிரி பேசுகிறீங்க. ஆனால் எனக்குன்னு ஒரு வாரிசு வரப்போது, என் அம்மாவை மறுபடியும் நான் பார்க்க போகிறேன்னு தமிழ் செல்வி மாசமாக இருந்ததுனால தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ஆசையில் தமிழ் செல்வியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனால் அது எல்லாமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நான் பொய் தான் சொன்னேன்னு எல்லாரையும் ஏமாத்திட்டேன்னு தமிழ் செல்வி பேசினதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டுமா, தான் படித்து ஆகணும் டாக்டர் ஆகணுன்றதுக்காக அங்கே காலேஜெல்லாம் சேர்ந்து அந்த தமிழ் செல்வி என்ன செஞ்சிட்ருக்கான்னு உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? எனக்கு தானே தெரியும். தமிழ் செல்வி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லப்போனால் அவள் ஏமாத்த தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கான்னு நிறைய விஷயத்த என்னால் சொல்ல முடியல. ஆனால் தமிழ் செல்வியை பற்றின எல்லாமே எனக்கு தெரியும். அவள் என்னை விரும்பி கல்யாணமே பண்ணலை. இந்த குடும்பத்து மேலே உள்ள அக்கறையில் ஒன்றும் மருமகளாக வரலை. இந்த சொத்து கிடைக்கும், தான் அப்பாவுக்கு நிறைய பணம் கிடைக்கும், அதனால் அந்த செல்லப்பாண்டி ரொம்ப வசதியாக இருக்கலாம், தான் குடும்பமும் தலை நிமிர்ந்து இருக்குன்றதுக்காகவும் இந்த வீட்டில் சம்மந்தம் வச்சுக்கிட்டா ராஜாங்கத்தோட சம்மந்தின்ற திமிரில் இப்படி மற்றவங்கள ஏமாற்றி பணம் வாங்கலாம்ல, அதுக்காக தான் இந்த வீட்டுக்கே மருமகளாக வந்திருக்கா. இனி அவளை நம்பி என் மனைவியாக நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. யார் என்ன சொன்னாலும் என் மனசு மாறாது. என் அப்பாவும் கண்டிப்பாக தமிழ் செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறதும் இல்லை. இதெல்லாம் நடக்காது அப்பத்தா, இதை பற்றி இனி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சேது ரொம்பவே கோவமாக பேசிட்டு போகிறாரு. உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க மோகனா கிட்ட, என்ன மோகனா இது, ராஜாங்கமும் நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், இங்கே சேதுவும் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான். இப்படியே இருந்தா என் பேத்தி தமிழ் செல்வி எப்படி இந்த வீட்டுக்கு வர முடியும்? எல்லாரும் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு தெரியும் தமிழ் செல்வி எவ்வளோ புத்திசாலி, எவ்வளோ பெரிய திறமசாலின்னு. அப்படி இருக்க போய் தானே ராஜாங்கம் போலீஸில் மாட்டிக்க கூடாதுன்னு செல்லப்பாண்டியால் வந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ராஜாங்கத்தை தலை நிமிர வச்சிருக்கா இந்த தமிழ் செல்வி. உண்மையை நிரூபிச்சிருக்கா இந்த தமிழ் செல்வி. தமிழ் செல்வியோட அருமை இந்த வீட்டில் உள்ள யாருக்கும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு அப்பத்தா ரொம்ப மனசு வேதனையோட இங்கே மோகனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு தமிழ் செல்வி சரியான முடிவெடுத்து போலீஸில் மாட்டி விட்டுட்டா. ஆனால் தேவையில்லாமல் அந்த ஆளுங்க எதுக்காக என் அப்பா தான் இந்த தப்பெல்லாம் செஞ்சாருன்னு போலீஸ்கிட்ட பொய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகணும் அப்படின்னு இங்கே சேதுவுக்கு சந்தேகம் வருது. இதை உடனே ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாரு. உடனே ஆறுமுகமும், ஆமாண்ணே, இதை நான் கூட யோசிச்சு பார்க்கல பாருங்க, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு சந்தேகம் வருது. அப்போ ஏதோ ஒரு உண்மை பெரிய பிரச்சனை இவங்கக்கிட்ட, இவங்க எல்லாரும் அந்த பிரச்சனையை மறைக்கிற மாதிரில இருக்குது. யாரோ சொல்லி தான் இந்த ஆளுங்க நம்ம ராஜாங்க ஐயாவை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு போலீஸ்கிட்ட மாட்டி விடணும்னு நினச்சிருப்பாங்களோ. சொல்லப்போனால் இதுக்கும் செல்லப்பாண்டிக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த உண்மையை கண்டுபிடிச்சா பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலானே. யாரெல்லாம் போலீஸ்கிட்ட போய் ராஜாங்க ஐயா மேலே தான் தப்பு இருக்குது, அவரால் தான் நாங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்தோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்களோ எல்லார்கிட்டேயும் போய் பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க யார் மூலமாக இப்படி பொய் சொல்ல வந்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவெடுங்கனே அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான் ஆறுமுகம், இந்த பிரச்சனையை அப்படியே விடக்கூடாது. யாரோ என் குடும்பத்துக்கு பெரிய ஒரு பிரச்சனையை செஞ்சு தலை குனிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல இந்த உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அங்கேருந்து கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் இங்கே போஸு ஏற்பாடு பண்ண மாதிரியே அந்த ஆளுங்க போய் போலீஸ்கிட்ட சொல்லி ராஜாங்கத்தை வசமாக மாட்டி விட்டுருப்பாங்கன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது போலீஸ்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் அந்த ஆளுங்க எல்லாரும் திரும்பி வரதை போஸ் பார்க்குறாரு. அந்த ஆளுங்க கிட்ட போஸ் கேட்குறாரு, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டிங்கல்ல, ராஜாங்கத்தை மாட்டி விட்டுட்டீங்களா? அங்கே போலீஸ் ராஜாங்க வீட்டுக்கு போயிருக்காங்களான்னு கேட்க, என்ன தம்பி நீங்கள் நடந்தது எதுவுமே தெரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசுகிறீங்க. உங்களை நம்பி ராஜாங்க ஐயா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போனது எங்கள் தப்பு. ஏன்னா தப்பு செஞ்சது செல்லப்பாண்டி தான்னு அங்கே போலீஸ் வந்து செல்லப்பாண்டியை அங்கே உள்ளே வச்சுருக்குறாங்க. இப்போ நாங்கள் போய் அந்த உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா செல்லப்பாண்டி நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. அந்த பணத்தை வாங்கினது நான் தான், இந்த பிரச்சனைக்கும் ராஜாங்கத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டானே அந்த செல்லப்பாண்டி. எங்களால் இனி ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் பேச்சை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சா அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் இந்த இடத்துலையே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, சேதுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், எங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டான் அந்த சேது அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே போஸும், நான் சொன்ன எதையும் நீங்கள் செய்யலையான்னு கேட்க, நீங்கள் தர பணமும் வேண்டாம், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செய்யவும் வேண்டாம். நாங்கள் எடுத்த முடிவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இனி நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டோம். எங்கள் பணத்தை ஏமாத்தின செல்லப்பாண்டி மூலமாக எப்படியாவது பணம் கிடைக்குதான்னு பார்க்குறோம். ஆனால் அதுக்குன்னு பெரிய பொறுப்பில் இருக்கிற ராஜாங்கம் செய்யாத தப்புக்காக அவரை மாட்டி விடணும்னு நினச்சா அப்புறம் எங்களுக்கு தான் பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்ல, இங்கே போஸுக்கு என்ன செய்யனே தெரியல. நாம் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. தமிழ் செல்வி நம்மளால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே அங்கே செல்லப்பாண்டி மேலே தப்பு இருக்குன்னு தான் அப்பான்னு கூட பார்க்காம போலீஸில் மாட்டி விட்டுட்டாளா? இதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சா? இந்த ராஜாங்கம் தலை குனிவார், அவமானப்பட்டு நிற்பாரு, பார்த்து சந்தோஷப்படலாம்னு நினச்சேன். நாம் நினச்சது எதுவுமே நடக்கலையேன்று ரொம்பவே கோவத்தில் இருக்கிற போஸு அந்த ஆளுங்க கிட்டலாம் சொல்கிறாங்க, நான் தான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னேன்ல, எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா? அந்த ராஜாங்கம் ஒன்றும் அவ்வளோ நல்லவர் இல்லை, பார்த்தீங்களா தன்னுடைய சம்மந்தி செல்லப்பாண்டியை மாட்டி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காரு. அந்த ராஜாங்க சொல்லி தாங்க செல்லப்பாண்டி பணத்தையே வாங்கி உங்களெல்லாம் ஏமாத்திருக்கான். உங்களுக்கு அந்த பணம் என்னைக்கும் கிடைக்க போகிறதில்ல. நான் சொன்னதை கேட்டிருந்தா அதிகமாகவே பணத்தை கொடுத்துருப்பேன்லன்னு சொல்ல, தம்பி பணத்துக்கு ஆசைப்பட்டா அப்புறம் நாங்களும் போலீஸில் தான் மாட்டிக்கணும். போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டா அப்புறம் எங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது? போங்க தம்பி, போய் வேறு வேலை இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. போஸும் என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்க, இங்கே ஆறுமுகம் சேதுன்னு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஆளுங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த ஆளுங்க கிட்ட பேசணும். யார் இப்படியெல்லாம் சொல்ல சொன்னது, எதுக்காக ஏன் அப்பா மேலே பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வந்தீங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு சேது. இங்கே ஆறுமுகமும் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வந்து சேதுக்கிட்ட பேச வைக்க, சேதுவும் ஆமாம், நீங்கள் தானே போலீஸை பார்த்து என் அப்பாவை மாட்டி விடணும்னு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க போனது, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்ல, இல்லைப்பா சேது, நாங்கள் வேணும்னே அப்படியெல்லாம் செய்யலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணும்னே செய்யலைன்னா தப்பே செய்யாத என் அப்பாவை அவமானப்படுத்தணும்னு எதுக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டீங்க? எல்லாரும் ஒன்று சேர்ந்து தானே அங்கே போலீஸை பார்க்க போனீங்க, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க சேது ஐயா, நாங்கள் செஞ்சது பெரிய தப்பு தான். ராஜாங்க ஐயா செய்யாத தப்புக்கு அவரை மாட்டி விடணும்னு நாங்கள் நினச்சிருக்க கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் இல்லைன்னு சொல்ல, வேற யாரு, அந்த செல்லப்பாண்டியா? செல்லப்பாண்டி தான் இப்படியெல்லாம் சொல்ல சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. செல்லப்பாண்டி எதுவுமே செய்யலை. செல்லப்பாண்டி பணத்தை வாங்கி ஏமாத்துனது உண்மை. அவன் பணம் தராமல் இருந்ததுனால செல்லப்பாண்டி குடும்பத்து மேலேயே எங்களுக்கு கோபம் இருந்ததும் உண்மைதான். ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள போஸு தான் எங்கள் எல்லாரையும் பார்த்து பேசி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு எங்கள் மனசையே மாற்றினது. சொல்லப்போனால் ராஜாங்க ஐயா மேலே தப்பு இல்லை, எங்ககிட்ட பணம் வாங்கினது செல்லப்பாண்டி தானே நாங்களும் எவ்வளவோ சொன்னோம். ஆனால் பணத்து மேலே உள்ள ஆசையில் பணம் நிறையா தரேன்னு சொன்னதுனால நாங்களும் இப்படி மனசு மாறிட்டோம். ஆனால் போலீஸ்கிட்ட போய் நாங்கள் பேசினப்ப செல்லப்பாண்டி மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யாத தப்புக்கு ராஜாங்க ஐயா மேலே நீங்கள் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதெல்லாம் எடுத்துக்க முடியாது. கொஞ்ச நாளையில் செல்லப்பாண்டி எப்படியாவது பணத்தை கொடுக்க நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. போஸ் செஞ்ச பிரச்சனையால் இப்போ நாங்கள் எல்லாரும் போஸால் அவமானப்பட்டு நிற்கிறோம். ராஜாங்க ஐயா எந்த தப்பும் செய்யலைன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்கள் செஞ்ச இந்த தப்புக்கு எங்களை மன்னிச்சிருங்க செய்து, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிடாதீங்க, எங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது. ஆனால் தமிழ் செல்வி சரியான நேரத்தில் தன்னுடைய அப்பான்னு கூட பார்க்காம செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டு ராஜாங்க ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டு மருமகளாச்சே, உங்களை விட்டு கொடுத்துருவாங்களா? ஆனால் ஒரே வீட்டில் இருந்த போஸு எதுக்காக உங்கள் அப்பா மேலே இருந்த கோவத்தில் இப்படிலாம் செய்யணும்னு வந்து பணத்தை தரேன்னு சொன்னாருன்னு தான் எங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒத்துமையாக இருந்தவங்க. ஆனால் போஸுக்கு ராஜாங்க ஐயாவையும் உங்களையும் கொஞ்சம் கூட பிடிக்கல. நீங்கள் ரெண்டு பேரும் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடாது, மற்றவங்களால அவமானப்பட்டு இருக்கணும்னு அந்த போஸ் நினைக்கிறான். அதனால தான் இப்படி இப்போ கூட தேடி வந்து எம்புட்டு பணம் வேணாலும் தரேன், நீங்கள் மறுபடியும் அந்த ராஜாங்க மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி அவனை மாட்டி விடணும்னு சொன்னாங்க. நாங்கள் தான் அதை முடியாதுன்னு சொல்லி போஸை இங்கேருந்து அனுப்பிட்டோம். பிரச்சனை செஞ்சது தமிழ் செல்வியும் இங்கே வந்து செல்லப்பாண்டியும் கிடையாது. உங்கள் அப்பாவை மாட்டி விடணும்னு எங்களுக்கு பணம் தரதா சொன்னதே அந்த போஸ் தான். வேணும்னு அவரை போய் கேளுங்க, மற்றபடி நாங்கள் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோன்னு சேதுக்கிட்ட போஸை பற்றின உண்மை எல்லாத்தையும் சொல்லி சேதுக்கிட்ட மாட்டி விட்டுறாங்க. இங்கே போஸை பற்றி இவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ஆறுமுகத்துக்கு கோவம் வந்தாலும் இந்த போஸை சும்மா விடக்கூடாது, அவன் இப்படி இருக்க போய் தானே என் குடும்பத்தை தலை நிமிர விடக்கூடாதுன்னு நினைக்கிறான். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போனது மட்டும் இல்லாமல் இத்தனை பேருக்கு 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்கானா, எவ்வளோ தைரியம். எங்கள் அப்பா எவ்வளோ நேர்மையாக உண்மையாக தன்னுடைய பொறுப்பில் இருக்கிறாரு. ஆனால் இந்த போஸால் எங்கள் அப்பாவோட நிலமை என்ன ஆயிருக்கும், எல்லாரும் எங்கள் அப்பாவை தப்பாக நினச்சிருப்பாங்க. நல்ல வேளை என்னவோ தமிழ் செல்வி உண்மையை நிரூபிச்சா. இந்த போஸை சும்மா விடக்கூடாதுன்னு கோவமாக அங்கேருந்து கிளம்புறாரு இங்கே வந்து சேது.
இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த சேதுவும் இங்கே ராஜாங்கத்தை கூப்பிட்டு, அப்பா எங்களுக்கு ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சிருக்குப்பா, இப்போதான் யார் மேலே தப்பு இருக்குன்னே தெரிய வந்திருக்குன்னு சொல்ல, உடனே சன்னாசியும், இப்போ எங்கே போயிட்டு வரீங்க ஆறுமுகம், ஏன் சேது இம்புட்டு கோவமாக இருக்கான்? அதான் அண்ணன் ராஜாங்க மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தமிழ் செல்வி வந்து உண்மையை நிரூபித்ததால எல்லாரும் இப்போ நிம்மதியாக தானே இருக்கோம். வந்த பிரச்சனை இப்போ நமக்கு இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இப்போ என்னையா உண்மையை நீ கண்டுபிடிச்சிட்டு வந்தேன்னு கேட்க, உடனே அப்பத்தாவும் ஆமா சேது உனக்கு என்ன தெரிய வந்ததுன்னு கேட்கும்போது, இந்த வீட்டில் இருந்த போஸு ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை செய்ய போய் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் போஸ் திட்டம் போட்டு இங்கே வந்து அத்தனை பேரும் அப்பா மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதுக்கு காரணம் செல்லப்பாண்டி இல்லை, இந்த போஸ் தான். போஸு மற்றவங்க கிட்டலாம் போய் பேசி 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லி அத்தனை பேரையும் இங்கே வந்து போலீஸ்கிட்ட அப்பா தப்பு செஞ்ச மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கான். எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் வரேன். பிரச்சனைக்கு காரணம் அந்த செல்லப்பாண்டின்னு செல்லப்பாண்டி குடும்பத்தையே சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு கிளம்புனேன். ஆனால் போகிற வழியில் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. போஸு நிறைய பணம் தரேன்னு சொல்லியிருக்கானா, அவனுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, நம்ம வீட்லேயும் இல்லை, அவனுக்கு எப்படி இம்பிட்டு பணம் கிடைக்கும்? வீட்டில் உள்ள யாரோ தானே அந்த போஸுக்கு உதவி செய்கிறாங்க. அது மட்டுமா, என் அப்பா எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அவரை அவமானப்படுத்தணும்னு அந்த போஸு திட்டம் போட்டிருக்கானா, அவனை எப்படி என்னால் சும்மா விட முடியும்? போஸு பேச்சை இனி நாங்கள் கேட்க மாட்டோன்னு யாரெல்லாம் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்களோ அவங்க எல்லாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து இங்கே சேது பேசும்போது ஈஸ்வரி கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே சித்ராவும், அம்மா என்னம்மா இது, போஸ் மாட்டிக்கிட்டானா அப்ப அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியலடி, அந்த தமிழ் செல்வி உண்மையை நிரூபிக்கும் போதே நினச்சேன் போஸ் மாட்டிப்பானோன்னு. இப்போ இந்த சேது வேற இப்படிலாம் பேசுகிறானா, அந்த ஆளுங்க போஸை மாட்டி விட்டுருப்பாங்க போல. இப்போ போஸ் எங்கே இருக்கானோ, சேதுக்கிட்ட மாட்டிக்கிட்டானா அம்பிட்டுதேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சித்ராவும், என்னம்மா இது, போஸுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் தான் பணத்தை கொடுத்து உதவி செய்கிறீங்கன்னுலாம் தெரிஞ்சுது, அப்புறம் போஸ் மாதிரியே உங்களையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்கம்மா, அப்பாவும் சும்மா இருக்க மாட்டார், உங்களை வெளுத்து வாங்கிடுவாங்க தெரியும் இல்லைன்னு சொல்ல, போஸுக்கு நான் உதவி செஞ்சதா நீ யார்கிட்டையும் சொல்லாம இரு, அது போதும், போஸ் மேலே தப்பு இருக்குன்னு நாமளும் கண்டிப்பாக இவனால் போஸெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, போஸுக்கு எந்த பிரச்சனையும் வராது, போஸ் மேலே நாமளும் கோவமாக இருக்க மாதிரி எல்லார் முன்னாடியும் நடித்து அழுதா நம்மளை நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே ஈஸ்வரியும், என்ன செய்து சொல்கிற, போஸா இப்படியெல்லாம் செஞ்சா என்னால் நம்ப முடியல, ஆனால் போஸ் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது தெரியுமா, என்னைக்கு அவன் வீட்டை விட்டு வெளியில் போனானோ, நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை செஞ்சானோ அன்னைக்கு போஸு என் பையனே இல்லைன்னு நான் முடிவெடுத்துட்டேன். மறுபடியும் மறுபடியும் திருந்தாமல் ஏன் தான் போஸ் இப்படிலாம் செய்கிறானோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரியும் போஸ் மேலே தப்பு இருக்கிற மாதிரியும் தனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரியும் எல்லாரும் முன்னாடியும் பேசி அழுகுறாங்க. உடனே அப்பத்தாவும், ஈஸ்வரி இதெல்லாம் எங்களை நம்ப சொல்றியா, போஸு எல்லாருக்கும் 5 லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன், நீங்கள் அந்த ராஜாங்க மேலே தப்பு இருக்கிற மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்கானா, பணத்தை எங்கேருந்து வந்து வாங்கி கொடுப்பான்னு நினைக்கிற? உன்கிட்ட தான் கேட்டு வாங்கி கொடுக்கறதா அவன் திட்டம் போட்டிருப்பான். யார் வீட்டு பணத்தை யார் பயன்படுத்தி யார் யாருக்கெல்லாம் கொடுக்கறது எனக்கு நல்லா தெரியும் ஈஸ்வரி. கண்டிப்பாக போஸு உனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். ஆனால் நீ தான் என்னவோ போஸ் எங்கே இருக்கான்னு தெரியல, அவன் இப்படி செஞ்சதெல்லாம் தப்புன்னு எங்கள் முன்னாடி நடிக்கிற மாதிரி தெரியுது. உண்மையை சொல்லி ஈஸ்வரி, போஸு இப்படி நான் செய்ய போகிறேன், ராஜாங்கத்தை அவமானப்படுத்த போகிறேன்னு கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லியிருப்பான்ல, நீயும் வேணும்னே போஸ் கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டியா அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. அது எப்படி நானும் இப்படி செய்ய முடியும்? இந்த வீட்டில் இருக்கிறனா ராஜாங்க மாமாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ண முடியும், அவருக்கு மட்டும்தான் நான் வந்து உதவி செய்ய முடியும். தப்பு செஞ்ச போஸு என் பையனாவே இருந்தாலும் அது தப்பு தானே, அவனுக்கு எப்படி நான் சப்போர்ட் பண்ணுவேன், எப்படி பணத்தை கொடுத்து உதவி செய்வேன்? எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஈஸ்வரி அங்கே வந்து தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சேது முன்னாடி அழுகுறாங்க. உடனே சேது சொல்கிறாரு, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, போஸை எப்படியாவது போலீஸில் மாட்டி விட்டு இனி உங்கள் வழிக்கு போஸ் வராத மாதிரியும் அவனை வெளுத்து வாங்கி என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்க. போஸை நான் கண்டுபிடிக்கிறேன்ப்பா, இவ்வளோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்ல, அதுக்கப்புறமும் கண்டிப்பாக போஸை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன். இத்தனை நாள் தமிழ் செல்வி குடும்பத்து மேலே தான் எனக்கு கோபம் இருந்தது. நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நம்ம பணத்தையே எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இங்கே உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு நியாயமாக நடந்துக்காமல் இப்படி செய்கிற போஸெல்லாம் வெளியில் இருக்கக்கூடாதுப்பா, அவன்லாம் வெளியிலேயே வர முடியாத அளவு போலீஸில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து சேது கிளம்பி போகிறாரு. அதே சமயம் தான் ஃப்ரெண்டு கிட்ட போஸ் பேசிகிட்டு இருக்கிறத சேது பார்த்துடுறாரு. பார்த்த உடனே போஸ் அங்கேருந்து கிளம்ப நினைக்க இங்கே வந்து சேதுவும் வெளுத்து வாங்குறாரு போஸை. என்னடா செஞ்சு வச்சிருக்க நீ? குடும்பத்தை அவமானப்படுத்தினது பத்தாதுன்னு, குடும்பத்துக்கு தேவையான பிரச்சனை செஞ்சது பத்தாதுன்னு மறுபடியும் மறுபடியும் ஏன் அப்பாவை தலை குனியணும்னு வச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? நீ தான் எல்லாருக்கும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி மனசை மாற்றி என் அப்பா செய்யாத தப்புக்கு அவரை மாட்டி விடணும்னு நீ ஏற்பாடு பண்ணல, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இன்னும் என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்க, இன்னும் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சி வச்சிருக்க, உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு ஆறுமுகமும் இங்கே வந்து சேதுவும் போஸ் வசமாக மாட்டிக்கிட்டதால வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்ட போஸ் செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி என் அப்பா பெரிய பொறுப்பில் இருக்கிறாருன்னு தெரியும், அவருக்கே பிரச்சனை செய்யணும்னு நினச்சது என் வீட்டில் உள்ள ஒரு ஆளாகவே இருந்தாலும் தப்பு தப்பு தானே, என் அப்பா பேரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், அவர் அந்த வேலையில் நிரந்தரமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு என் குடும்பத்தை ஏமாற்றி அவமானப்படுத்த திட்டம் போட்ட இந்த போஸை சும்மா விடாதீங்க சார், இவெல்லாம் வெளியிலேயே வரக்கூடாது. என் வீட்டில் இருக்கும்போதும் இப்படி தான் என் அப்பாவுக்கு எப்போ பார்த்தாலும் அவமானத்தை தேடி கொடுத்துட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கும்போது வேற வழி இல்லாமல் போஸும் உண்மையை ஒத்துக்கிறாரு. நான் தான் அந்த ஆளுங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி என் பெரியப்பா மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது. சொல்லப்போனால் செல்லப்பாண்டி தான் பணத்தை வாங்கினது. எனக்கு இது எல்லாமே தெரியும், நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு போஸு, இனி இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், உங்கள் வழிக்கே வரமாட்டேன், நான் வேற எங்கேயாவது போயிடுறேன், என்னை விட்டுரு, என்னை போலீஸில் மாட்டி விட்டுறாத, என்னை அவமானப்படுத்திடாத அப்படின்னு அழுகும்போது அங்கே போலீஸும் இங்கே வந்து செய்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறாங்க. போஸுக்கு செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடைக்குது. அதை பார்த்துட்டு இங்கே வந்து செல்லப்பாண்டி மெதுவாக சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் நான் செஞ்ச தப்புக்காக தமிழ் செல்வியை தப்பாக நினைக்காதீங்க. சேது தம்பி நீங்கள் ரொம்ப நல்லவர், உங்கள் அப்பாவும் ரொம்ப நேர்மையாக இருப்பார். அதான் நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு இப்படி ஒரு பதில் கிடச்சிருச்சுல்ல, தமிழ் செல்வியை நீங்கள் ஏற்றுக்க கூடாதான்னு சொல்ல, நீயும் உன் குடும்பமும் என் முன்னாடி நின்று பேசவே கூடாது. உங்களால் நான் ஏமாந்து இப்போ எந்த நிலமையில இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு கோவமாக பேசிட்டு இங்கே போலீஸில் போஸை மாட்டி விட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. அப்போ தான் இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா என்னதான் செல்லப்பாண்டி தப்பு பண்ணியிருந்தாலும் தமிழ் செல்வி உண்மையை நிரூபிச்சிருந்தாலும் நம்ம வீட்டில் உள்ள போஸு எம்புட்டு பெரிய வேலையை செஞ்சுருக்கான் ராஜாங்கம். இனியும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காத. என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்வியோட அப்பா நம்ம வீட்டுக்கு ஒரு சம்மந்தி. அப்படி இருக்கும்போது பணத்தை கொடுத்து அந்த ஆளுங்களுக்கு எம்புட்டு பணம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து செல்லப்பாண்டியை நீ வெளியில் கொண்டு வரணும் ராஜாங்கம். கொஞ்சமாவது நீ மனசு மாறணும். தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கா. நீ நல்லது செஞ்சா உன் பையன் சேது மனசு மாறுவான். தமிழ் செல்வி சேது ஒன்று சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்குது. உன்னால தானே இங்கே சேதுவும் ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு தமிழ் செல்வி வேண்டான்ற முடிவில் இருக்கான். இப்போ நம்ம வீட்டில் உள்ள போஸு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கானே, என்னைக்கா இருந்தாலும் நீ மன்னிச்சிருவல்ல. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்கிற செல்லப்பாண்டியை நீ தான் வெளியில் கொண்டு வரணும்னு ராஜாங்கத்துக்கு புரிய வைக்கிறாங்க அப்பத்தா. போஸ் போலீஸ்கிட்ட சேதுவால மாட்டிக்கிட்ட விஷயம் ஈஸ்வரிக்கு தெரிய வந்த உடனே ஈஸ்வரியால் தாங்க முடியாமல் அழுகுறாங்க. என் பையனுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ, தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது, போஸை சீக்கிரமாக இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன். போஸ் என் பேச்சை கேட்காம தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு சேதுக்கிட்ட மாட்டிக்கிட்டதால இப்போ வெளியிலேயே வர முடியாமல் அங்கே போலீஸ்கிட்டலாம் மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் இந்த போஸுக்கு தேவையா? நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. சேது இந்த வீட்டில் இருந்தே வெளியில் போனால் இந்த சொத்து பணம் எல்லாம் போஸுக்கு மட்டும் கிடைக்கணும்னு என்னென்னவோ திட்டம் போட்டேன். ஆனால் என் பையனோட நிலமை, போஸோட நிலமை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி தாங்க முடியாமல் ஈஸ்வரி அழுகுறாங்க. அப்பத்தா பேசுனதுனால மனசு மாறின ராஜாங்கம் அங்கே செல்லப்பாண்டி யார் யார்கிட்டெல்லாம் பணத்தை வாங்கினாங்களோ அங்கே நாமளே பணத்தை கொடுத்து செல்லப்பாண்டியை வெளியில் கொண்டு வரணும். நாம் தமிழ் செல்விக்காக தான் இந்த உதவியை செய்யணும். ஏன்னா என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சது தமிழ் செல்வி. தான் அப்பான்னு கூட பார்க்காம அங்கே ராஜாங்கம் மேலே தப்பு இல்லைன்னு இங்கே வந்து செல்லப்பாண்டி தான் தப்பு செஞ்சாருன்னு தான் அப்பாவை போலீஸில் மாட்டி விட்ட தமிழ் செல்வியோட நேர்மைக்காகவும் உண்மைக்காகவும் இதை செஞ்சு தான் ஆகணும். என் அம்மா சொல்கிறத நான் ஒத்துக்கிட்டு பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை பார்க்கறதுக்காக இங்கே சன்னாசியை கூட்டிகிட்டு ராஜாங்கம் பணத்தோடு அங்கே கிளம்பி போக அங்கே வந்து செல்லப்பாண்டி இருக்கிறத பார்த்துட்டு, யார் யாருக்கு செல்லப்பாண்டி பணம் கொடுக்கணுமோ இந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இங்கே என் சம்மந்தி செல்லப்பாண்டியை வெளியில் விட்டுருங்க. ஏதோ தெரியாமல் என் பேரை சொல்லி இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்சுட்டான், அதனால நானும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் உண்மையை நிரூபித்தது என் மருமக தமிழ் செல்வி. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் உதவி செய்ய வந்திருக்கேன். மற்றபடி இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் இப்போ தலை நிமிர்ந்து இருக்கிறேன், என் மேலே தப்பே இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வந்திருக்குன்னா தமிழ் செல்விக்காக தான் செல்லப்பாண்டிக்கு இப்படி ஒரு உதவி செய்கிறதுக்காக வந்திருக்கேன். யார் யாருக்கு எம்பிட்டு பணம் கொடுக்கணுமோ எல்லா பணமும் இதில் இருக்குது. பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து செல்லப்பாண்டியை வெளியில் விட்டுருங்க அப்படின்னு ராஜாங்கம் போலீஸ்கிட்ட செல்லப்பாண்டிக்காக பேசுகிறாரு. இதை பார்த்த உடனே செல்லப்பாண்டி அழுதுகிட்டே, ஐயா ராஜாங்கம், நான் செஞ்ச தப்பால் எம்பிட்டு உங்களுக்கு கஷ்டமாயிருச்சு. நல்ல வேளை என் பொண்ணு உண்மையை நிரூபித்து உங்களை தலை நிமிர வச்சுட்டா. ஆனால் அதுக்காக என் குடும்பத்துக்கே இவ்வளோ பெரிய உதவி செய்ய வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்தை பார்த்து மன்னிப்பு கேட்டு செல்லப்பாண்டி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்கே யார் யாரெல்லாம் செல்லப்பாண்டிக்கு பணம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எவ்வளோ பணம்னு கேட்டு எல்லாத்தையுமே இங்கே ராஜாங்கம் மூலமாக போலீஸ் வந்து பணத்தெல்லாம் கொடுத்துட்றாங்க. இங்கே செல்லப்பாண்டி இனி எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டியும் ராஜாங்கத்தால் வெளியில் வராரு. ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிற செல்லப்பாண்டியை பார்த்து ராஜாங்கம் பதில் பேசாமல் நிற்க உடனே சன்னாசியும், இதுக்கு மேலேயாவது உன் வேலையை பார்த்துட்டு எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்காத செல்லப்பாண்டி. அது மட்டும் இல்லை, தமிழ் செல்வி மட்டும் உண்மையை நிரூபிக்கலைன்னா நீ வெளியில் வந்திருக்கவே முடியாது. எங்கள் அண்ணனும் இப்படி பணம் கொடுத்து உன் குடும்பத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிருக்க மாட்டார். புரிஞ்சு இனியாவது உன் குடும்பத்துக்காக நல்லதை செய், எங்களை அவமானப்படுத்தாத, நாங்கள் அமைதியாக தானே இருக்கோம்னு சொல்ல, அப்படியே என் பொண்ணையும் மன்னிச்சு உங்கள் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அழுகும்போது, அதை நான் முடிவெடுக்க முடியாது, சேது தான் முடிவெடுக்கணும். நீ அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக தமிழ் செல்வியை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காகவும் தான் இப்படி நான் செஞ்சேன். என்னை தலை நிமிர வச்ச தமிழ் செல்வி தலை குனியக்கூடாது, அதுக்காக தான் உதவி செய்ய பணத்தோடு வந்தேன். சொல்லப்போனால் இந்த பணத்தை நீ தான் கொடுத்துருக்கணும். ஏன்னா தப்பு செஞ்சது நீ, என் பேரை சொல்லி மற்றவங்களை ஏமாற்றி பணம் வாங்கினது நீ. ஆனாலும் தமிழ் செல்விக்காக உதவி செய்ய வந்தேன், அவ்வளவுதான். மற்றபடி தமிழ் செல்வியை என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணம்லாம் எனக்கு இப்போ இல்லவே இல்லை. சேது மனசு மாறினா எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ முதல்ல பொறுமையாக உன் குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்க, மற்றவங்கள இனியாவது ஏமாத்தாத அப்படின்னு ராஜாங்கம் இங்கே வெளியில் வந்த செல்லப்பாண்டியை வெளுத்து வாங்கிட்டு உதவி செஞ்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. செல்லப்பாண்டிக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் வசந்தி, தமிழ் செல்வின்னு எல்லாரும் சோகமாக இருக்காங்க. என்னதான் உண்மையை நிரூபிக்கணும்னு என் அப்பாவை நான் போலீஸில் மாட்டி விட்டாலும் என் அப்பா இப்படி இருக்கிறத பார்த்துட்டு தாங்கிக்க முடியலன்னு காலேஜுக்கு கூட போகாமல் தமிழ் செல்வி செல்லப்பாண்டியை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. எல்லாருக்கும் எப்படி பணத்தை கொடுக்கறது, இந்த பிரச்சனையை சமாளித்து எப்படி செல்லப்பாண்டியை வெளியில் கொண்டு வர்றதுன்னு தெரியலையேன்னு வசந்தி ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் செல்லப்பாண்டி வீட்டு பக்கம் வந்து நிற்கிறத பார்த்துட்டு வசந்தியும், என்னங்க நீங்கள் வந்துட்டீங்களான்னு கேட்க ராஜாங்கம் செஞ்ச உதவியை சொல்கிறாரு இங்கே செல்லப்பாண்டி. ராஜாங்கம் செஞ்ச உதவியால் செல்லப்பாண்டி வெளியில் வந்ததெல்லாம் கேட்டுட்டு வசந்தி, தமிழ் செல்வின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.